ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி நோன்பு திறக்கிற நேரத்தில் சாப்பிட்ற மாதிரி கடல் பாசி தாங்க செய்ய போகிறோம். அது ஒரே நேரத்தில் 2 கடல் பாசி செஞ்சு நேரத்தை மிச்சப்படுத்துகிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடல் பாசி செய்கிறதுக்கு நம்ம பசும்பாலை விட பாக்கெட் பால் சேர்த்தோன்னா நமக்கு சீக்கிரமாக செட் ஆகி வரும். அதனால் நான் ஆரோக்கியா பால் தான் அரை லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சிடலாம். இது கூட ஒரு 100 மில்லி அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடல் பாசி வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்து நான் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தேன். இப்போ இந்த கடல் பாசி நம்ம காய்ச்சிக்கிறலாம். கடல் பாசிக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது இன்னொரு அடுப்பில் வச்சு நம்ம நல்லா காய்ச்சிக்கிறலாம். இப்போது பால் நல்லா பொங்கிருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா பால் நல்லா காயணும். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து 200 கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். கடல் பாசி சேர்த்தோன்னா அந்த இனிப்பு நமக்கு கரெக்டாக வரும். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரையை நல்லா கரையிற அளவுக்கு நம்ம பாலை வந்து சிம்மில் வச்சே கொதிக்க விட்டுறலாம். இப்போ நம்ம இன்னொரு அடுப்பில் வச்சுருந்தா கடல் பாசி நமக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இது போல் நல்லா கொதிச்சு நல்லா கடல் பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். இது போல் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பாலில் சேர்த்துடலாம். இப்போ பாலில் சேர்த்தாச்சு. ஏற்கனவே நம்ம சர்க்கரையும் சேர்த்துட்டோம். இப்போ கடல் பாசியும் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு கொதி கொதிக்கணும். அப்போ தான் பாலும் கடல் பாசியும் நல்லா மிக்ஸ் ஆகி செட் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இதை கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா பொங்கி வருது பாருங்கள். இப்போ நம்ம கிண்டும் போதே நமக்கு வந்து கனமாக தெரியும். அப்போ தான் கடல் பாசி செட் ஆகுதுன்னு அர்த்தம். இது போல் நல்லா கனமாக தெரிகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா ஒரு 2 கொதி நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ கடல் பாசி நம்ம காய்ச்சி எடுத்துட்டோம். கடல் பாசிக்கு பால், சர்க்கரை, கடல் பாசி மட்டும் நம்ம சேர்த்து எடுத்துருக்கோம். இதுக்கு மேலே ஃப்ளேவர் சேர்க்குறது வந்து நம்மளுடைய விருப்பம். நீங்கள் வந்து இளநீர் கடல் பாசி, தேங்காய் பால் கடல் பாசி செய்கிறா இருந்தால் இப்போ காய்ச்சும் போதே நம்ம சேர்த்து காய்ச்சி எடுத்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது கலரு ஃப்ளேவர் ஏதாவது சேர்க்குறா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து இன்றைக்கி 2 ஃப்ளேவரில் தான் செய்ய போகிறேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து தினமும் கடல் பாசி கேட்பாங்க. நம்ம தினமும் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்காக ஒரே ஃப்ளேவரை செஞ்சுட்டு ரெண்டு நாளைக்கு கொடுத்தாலும் பசங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். அதனால் 2 விதமாக செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா இன்றைக்கி ஒன்று வச்சுட்டோன்னா நாளைக்கு இன்னொரு கலர் எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இதை நான் ரெண்டாக பிரிச்சுட்டேன். என்னென்ன கலர் சேர்க்குறேன்றதை சொல்கிறேன் பாருங்கள்.
ஒரு கிண்ணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் நவாப்பழ சிரப்பு தான் நான் சேர்க்க போகிறேன். இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு வேலையை மிச்சப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது போலவே நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. 2 நாளைக்கு உண்டான வேலையை நம்ம ஒரு நாளே செஞ்சுக்கிறலாம். நான் இந்த இஃப்தார் வீடியோவில் போடுறது எல்லாமே அப்படி தான் போடுறேன். தினம் தினம் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்காமல் ஒரு வேலை செஞ்சு நம்ம 2 நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி வீடியோ தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏன்னா எனக்குமே வேலை ஈஸியாக இருக்கும்னு நான் அப்படி தான் பண்ணுறேன். அதை தான் அப்படியே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதில் நவாப்பழ சிரப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சர்க்கரை எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ வந்து இந்த கலரில் வந்து நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், நல்ல கலர் கிடைக்கும் நமக்கு. இது வந்து எசன்ஸ் இல்லை, இது வந்து சிரப்பு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ இது மேலே இருக்கிற நுரையெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதை தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம முதல்ல ஊற்றி வச்ச ட்ரேயில் வந்து ரோஸ் சிரப்பு தான் நான் சேர்க்க போகிறேன். இதுவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் வெறும் பாலை காய்ச்சி கூட அதில் கலந்து நமக்கு வந்து ரோஸ் மில்க்கு, நவாப்பழ எசன்ஸ் இது போலலாம் நீங்கள் கொடுத்துக்கிறலாம். இப்போ ரோஸ் மில்க்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்து கலந்துக்கோங்க. இது வந்து நான் இன்றைக்கி வச்சுக்க போகிறேன். நவாப்பழ எசன்ஸ் வந்து நாளைக்கு வச்சுக்க போகிறேன். 2 நாள் வேலையும் நமக்கு ஒரே நாளில் முடிஞ்சிருது இல்லையா? நம்ம தினமும் கிச்சனில் வந்து வடை சுடுறேன், ரோஸ் மில்க் காய்ச்சறேன்னு உட்காந்து நம்ம காய்ச்சிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் இது எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது தான். அதனால் 2 நாளைக்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ அது நல்லா ரோஸ் மில்க் எசன்ஸ் நல்லா கலந்தாச்சு. இதில் சப்ஜா விதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்றதை பார்த்து சேர்த்துக்கோங்க. சப்ஜா விதை உடம்புக்கு குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லது. இது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போதும் ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் இதில் சப்ஜா விதையை ஊற வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை செட் பண்ண விட்டுருங்க. வெளியிலே வச்சு ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம செட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம நோம்பு திறக்கும் போது நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நோம்பு திறக்கிற நேரம் ஆகிடுச்சு. நம்ம கடல் பாசி எடுத்து பார்க்கலாம். இன்றைக்கி நான் முதல்ல வந்து ரோஸ் மில்க் கடல் பாசி தான் எடுத்திருக்கேன். நல்லா அழகாக செட் ஆகிருக்குது. பார்க்குறதுக்கே மேலே சப்ஜா விதையெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. மேலே சப்ஜா விதைகள், கீழே நல்லா பிங்க் கலரில் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணும்னு பார்த்து பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா அழகாக பவுலில் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அக்கம் பக்கம் கொடுக்குறவங்களுக்கு இது போல் பீஸ் போட்டு எடுத்துக்கிறலாம். நான் வந்து 2 நாள் எடுத்த வீடியோவும் சேர்த்து உங்களுக்கு ஒரே ரெசிபியாக நான் கொடுத்துருக்குறேன். இது வந்து ஃபஸ்ட்டு டே இதை எடுத்தாச்சு. மறுநாள் எடுக்கிற இன்னொரு ரோஸ் மில்க், இன்னொரு கடல் பாசி நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது ரோஸ் மில்க் கடல் பாசி நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போது மறுநாள் ரெண்டாவது நாள் நோம்புக்கு பார்த்திங்கன்னா இந்த நவாப்பழ எசன்ஸ் வச்சோம் இல்லையா, அதுதான் நான் எடுத்திருக்கேன். நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த நவாப்பழம் வந்து நம்ம எல்லாருமே சாப்பிட்ருப்போம், அந்த டேஸ்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ உள்ள பசங்களுக்கு ப்ளூபெர்ரி டேஸ்ட்டுன்னு சொன்னால் தான் தெரியும். ஏன்னா ரெண்டுமே ஒரே இனத்தை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். ப்ளூபெர்ரி வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, நவாப்பழம் வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிறது. இது வந்து நவாப்பழ எசன்ஸ் தான். ஆனால் இந்த சிரப்பு வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான் நினைக்கிறேன். டேஸ்ட்டும் கலரும் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அது போல் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த நவாப்பழ எசன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ்லாம் வாங்கி பாலில் கலந்து கொடுப்போம் இல்லையா சில்லுன்னு, அதே போல் இந்த எசன்ஸை பாலில் கலந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நோன்பு திறக்கிறதுக்கு சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுவுமே நான் இன்னொரு நாள் உங்களுக்கு recipe வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ நமக்கு பாருங்கள் நவாப்பழ எசன்ஸு கடல் பாசியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்குமே நல்லா அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெண்டு விதமான ஃப்ளேவரில் கடல் பாசி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். அதே நேரம் 2 நாள் இஃப்தாருக்கு உண்டான வேலையும் ஒரே நாளில் பிரித்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். நீங்களும் இது போல் தான் செய்வீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிவிடுங்க. இன்னும் இது போல் நிறையா இஃப்தார் recipe நம்ம சேனலில் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்து வர இஃப்தார் ரெசிபிலாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. ப்ளீஸ் அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.